ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், கடகராசியில் புதன், சிம்ம ராசியில் சூரியன், கன்னி ராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று மாலை ஐந்து முப்பது மணி வரையில் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். காலை பதினோரு மணி வரையில் புனர்பூசம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியிலும் அதற்கு பிறகு கடகராசியிலும் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுபயோகங்களையும் சுபயோக பலன்களையும் பெறக்கூடிய மூன்று ராசிகள் கடகராசி, கன்னிராசி, துளாராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களும் சுபயோக பலன்களையும் பெறப்போகின்றன. பலவிதமான வெற்றிகளும் பெறப்போகிறது. முதலில் கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். ராசியாதிபதி ஜென்ம ராசியில் ஏழாம் வீட்டுக்கு பார்வை. கணவன் மனைவி ஒற்றுமை அருமையாக இருக்கும். காதலில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்று அவர்களை சந்திப்பார்கள். பலவிதமான எண்ணங்களை பரிமாறிக்கொள்வார்கள். அதை தவிர சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுப விஷயங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணமாகாத கடகராசி அன்பர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதற்குரிய கால தருணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஒரு சுப செய்தி இன்று வந்து சேரும். தங்களுடைய தாய் வழி சொந்தங்களில் எவரேனும் தங்களுக்கு ஒரு அலையன்ஸ் கொண்டு வந்து காமிக்கலாம், அதை பற்றி பேசலாம். மொத்தத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நிகழவிருக்கின்றன கடகராசி அன்பர்களுக்கு.
சந்தோஷமான நாள், பெருமை மிக்க நாள். இரண்டாவதாக கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் கேது, சுக்கிரன் ஜென்மராசியில் காணப்படுகிறார். யோகாதிபதி சுக்கிரன் ஆனால் நீச்சமடைந்திருக்கிறார். இருந்தாலும் சந்திரன் பதினோராம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பலன் பெற்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நன்மை நடக்கவிருக்கிறது. பணவரவு வரவிருக்கிறது. ஒரு பெரிய தொகை தங்கள் கைக்கு வந்து சேரும். அது வியாபாரம் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது நீண்ட நாட்களாக வரவேண்டிய தொகையாக இருக்கலாம், அல்லது யாரேனும் வந்து வலிய வந்து உதவி செய்யலாம். எவ்வாறேனும் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு பெரிய தொகை கைக்கு வந்து சேரப்போகிறது. லாபமான நாள், அதிர்ஷ்டமான நாள். பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு, பொருளாதார சேர்க்கை உண்டு. வியாபாரம் அதிகமாக சந்திக்கக்கூடிய நபர்களாக கன்னிராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள் என்று பயன்படுத்தி கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள் இந்த நாளை. மூன்றாவதாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் சந்திரன். ராசிக்கு பத்தாம் வீடு கடகம், பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் பத்தாம் வீட்டில். அதே வேளையில் ஒன்பதுக்கு அதிபதியும் பத்தாம் வீட்டில். எனவே தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெறுகிறார்கள் துளாராசிக்காரர்கள். சரி, என்ன யோகம் வந்துட போகுது சார் ஒரு நாளில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பீர்கள். அது எந்த தொழிலாக வேண்டுமானால் இருக்கட்டும். அந்த தொழில் சம்பந்தமான அந்த தொழில் சம்பந்தப்பட்ட நபர் அல்லது அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தங்களுடைய கஸ்டமராக இருக்கலாம், தெரிஞ்சவராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், அவர்கள் வழியே வந்து தாங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழிலில் ஏதோ ஒரு பெரிய உதவியை தங்களுக்கு செய்ய போகிறார். பொருளாதார வரவு நன்றாக இருக்கிறது. தொழில் ரீதியாக வருமானம் அதிகமாக வரவிருக்கிறது. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து முயற்சிகளும் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு தோல்விக்கும் இடமில்லை. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார நிலை சீராக இருக்கிறது, மேன்மையாக இருக்கிறது. வெற்றிகளை சந்திக்கப் போகிறீர்கள் இன்று துளாராசிக்காரர்கள். தினமும் பன்னிரெண்டு ராசிகளின் வரிசையில் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமம் என்னும் பிடியில் சிக்கும். அந்த வகையில் கடகராசியில் சந்திரன் பயணிப்பதால் இன்றைய தினம் மதியம் பதினொன்று முப்பதுக்கு மேல் தனுசு ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமத்தை சந்திக்கப் போகிறார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்த அதிபதி சந்திரன் எட்டாம் இடத்திலேயே வருகிறார். அஷ்டமாதிபத்திய தோஷம் வேறு. மனநிலையை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். பிறரிடம் பேசும்போது எச்சரிக்கையாக பேசுங்கள். வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். பிரயாணத்தை குறைத்து கொள்ளுங்கள். நீண்ட தூர பிரயாணம் வேண்டவே வேண்டாம். தங்களுடைய வேலைகள், அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள், அன்றாடம் தாங்கள் நடத்தக்கூடிய அலுவல்களை மட்டும் கவனியுங்கள். தேவையில்லாமல் பிற பிரச்சனைகளில் ஈடுபடுவதோ, பஞ்சாயத்து செய்வதோ, பிறர் பிரச்சனைகளை பிறரிடம் பேசுவதோ, ஒருவருடைய பிரச்சனையை மற்றவரிடம் பேசுவதோ இதெல்லாம் தேவையில்லை. சில புரிதலின்மையை கொண்டு வரும், பிரச்சனையை கொண்டு வரும். எச்சரிக்கை தேவை கடகராசி அன்பர்களுக்கு. கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.